Hi hello welcome to Sunday. இன்றைக்கி சண்டே நேராக உங்களை லஞ்சில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மீன் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் குழம்புக்கு வந்து மீன் மண்டை முழுசாக வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் குழம்புக்கு மீன் மண்டை முழுசாக போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை வெட்டிட்டிங்கன்னா முக்கியமான பார்ட் எல்லாமே மிஸ் ஆயிரும். ஸோ அம்மா வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே மீன் ஃப்ரைக்கு மீன் குழம்புக்கு எல்லாமே பிரட்டிடலான்னு சொல்லிட்டு மனுஷன் சண்டே ஆனாவே பயங்கர குஷி ஆயிடுவார். ஏன்னா அவருக்கு பிடிச்சது என்னெல்லாம் ஐட்டமோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு காலையிலே போய் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம் ரெண்டு பேரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரா பவுட்ரு, மல்லி பவுட்ரு, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை மட்டும் போட்டு ட்ரையாக இருக்கிற மீனில் தாங்க பிரட்டணும். எப்போவுமே தண்ணியோ வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் வேணால் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஆனால் வெறும் இந்த பவுடரை மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கனாவே மீன் பயங்கர டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக வெந்தயம், பூண்டு இதெல்லாமே போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டு பரட்டி வணக்கி ரெடி பண்ணி அரைச்சி அப்படியே கூட்டி வச்சு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா நண்டு பிரட்டலுக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அது தனியாக அரைச்சி வச்சாச்சு. மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு கொதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முழு மண்டையாக நம்ம போடுறோம்ல, அதனால் ஒரு கொதி வர டைமில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முழு மண்டையை போட்டுறணும். மண்டை, இந்த கெட்டியான பொருளெல்லாம் என்னென்ன மீன் இருக்கோ அதெல்லாம் போட்டணும். அதுக்கப்புறம் தான் வந்து நல்லா கொதி வந்து மாறினதுக்கப்புறம் தான் சாஃப்டான பொருளெல்லாம் இது பண்ணணும். என் கை வேறு மண்பானை தொடும்போதே சுட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் ஸ்டீல் பாத்திரம் என் கை சுட்டுருச்சு. இப்படி தாங்க கிச்சனில் நம்ம இருந்தோம்னாவே ஏதோ ஒரு இது சுட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு நான் வச்சுருக்கிற உருளி. அது வந்து மீனை பார்த்திங்கன்னா மண்டையெல்லாம் போட்டாச்சு. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டு ஒரு பரட்டு பட்டிடணும். மீன் குழம்புக்கு ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பும் போட்டு தனியாக பரட்டி வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் உடனே சாப்பிடும்போது அது வந்து உங்களுக்கு பச்சையாக தெரியிற மாதிரி இருக்கும் மீன் குழம்பு. அதுக்கு பதிலாக முன்னாடியே நீங்கள் உப்பும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு பரட்டி வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த உள்ளே ஆட் ஆகி உள்ளே வந்து அப்படியே அந்த மசாலா நல்லா உள்ளே பிடிச்சிக்குங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு பிரட்டலுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி எல்லாம் தாளிச்சு விட்டுட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு இது பண்ணிடுங்க. அதுக்குள்ளே சிலிண்டர் தீர்ந்துச்சுன்னு அம்மா மாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னுமே சிலிண்டர் மாட்ட தெரியாது, ஏன்னா பயந்துக்குவேன் கேஸ் கண்டாவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு பிரட்டலுக்கு அப்படியே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வரணும். நண்டு வந்து தண்ணி விட்டுட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் அடுப்பில் போடுறீங்களோ அவ்வளோ தூரம் அது பிரட்டிகிட்டே இருக்கும். கடைசியில் வந்து லைட்டாக பெப்பர் போட்டு நம்ம கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிடணும், நிறுத்திடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மீன் பிரட்டிகிட்டு இருந்தேன். என் சிறுசு அப்படியே மாப் முடிச்சுட்டு வந்துட்டு, அம்மா தூக்கி காட்டுங்க, மீன் ஃப்ரையாக தூக்கி காட்டுங்க. நான் சரி தங்கம், நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்கள், அம்மா உங்களுக்கு பொரிச்சிட்டு வந்து சூடாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மீன் எப்போவுமே என்னோடய சின்ன பிள்ளைக்கு தாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து நான்வெஜ்னால் அவங்க அப்பா மாதிரி பயங்கர பிரியம். எல்லா விஷயமே அவ அவங்க அப்பா மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஆனால் அந்த நான்வெஜ் மட்டும் மூக்கு தொலைச்சிரும் அவளுக்கு. சாம்பார் தொலைக்குதோ இல்லையோ, புளிக்குழம்பு தொலைக்குதோ, சாம்பார் ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் அவளுக்கு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க எல்லாமே மண்பானையில் பண்ணுறீங்க, சாப்பாடு மட்டும் குக்கரில் அப்படின்னா. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி தான் செய்வோம், சாப்பிடுவோம் இல்லைங்களா. அதனால் நான் வந்து குக்கரில் வைப்பேன். ஸோ நண்டு பிரட்டல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பிளேட்டிங் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. Thank you.